அமெரிக்கா உலகளாவிய மனித உரிமைகளின் முன்னணியில் இருப்பதாக புகழ்பெற்ற நாடாக இருக்கிறதுடன் அதன் உள்ளக பிரச்சனைகள் மறைக்கப்பட்டவை அல்ல. பல நாடுகளில் குழந்தை திருமணங்கள் நடந்து வருவது முதன்மையாக வளர்பிரதேசங்களில் எதிர்பார்க்கப்படும் ஒரு சமூக பிரச்சினை. ஆனால் அமெரிக்கா போன்ற முன்னணி நாடுகளில் கூட குழந்தை திருமணங்கள் இன்னும் எதிர்பார்த்துக் கொண்டு உண்மையான நிலையை வெளிப்படுத்தும் ஒரு ஆய்வு பங்கு பெறுகிறது. அன்செயின்ட் அட் லாஸ்ட் என்ற அமைப்பின் சமீபத்திய ஆய்வுகள் அமெரிக்காவில் குழந்தை திருமணங்கள் குறித்து எதிர்பாராத அளவிற்கு பிரச்சனைகளை எடுத்துரைக்கின்றன. அமெரிக்காவில் குழந்தை திருமணங்கள் ஒரு ஆழமான ஆய்வு. அமெரிக்கா மனித உரிமைகள் மற்றும் சமூக நலனில் முன்னணியில் இருப்பதாக உலகளவில் புகழப்பட்ட நாடாகும். ஆனால் அந்த நம்பிக்கையை சோதிக்கும் விதமாக குழந்தை திருமணங்கள் குறித்து அதிர்ச்சி அளிக்கும் தகவல்கள் சமீபத்தில் வெளியிடப்பட்டுள்ளன. அன்செயின்ட் அட் லாஸ்ட் என்ற தன்னார்வ அமைப்பின் அண்மைய ஆய்வில் 2000 மற்றும் 2018 ஆண்டுகளுக்கிடையில் அமெரிக்காவில் 3 லட்சம் குழந்தை திருமணங்கள் நடைபெற்றதாக கண்டறியப்பட்டுள்ளது. இதில் 60,000 பெண் குழந்தைகள் தங்களை விட கன்சிடரபிளி அதிக வயதுடைய ஆண்களுடன் திருமணம் செய்துள்ளதாகவும், இதில் 88% திருமண விதிவிலக்கு என சட்டப்பூர்வ பாலியல் வன்முறைக்கு அம்மாகாண சட்டங்கள் அனுமதிக்கின்றன என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் குற்றவியல் சட்டங்கள் 12 முதல் 15 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுடன் பாலியல் உறவை தடுக்கின்றன. ஆனால் குழந்தை திருமணங்களில் இதற்கான விதிவிலக்குகள் உள்ளன. இதனால் குழந்தை பாலியல் வன்முறைக்கு அமெரிக்க சட்டமே அனுமதிக்கின்றது. இது குழந்தை திருமணங்கள், பாலியல் வன்முறை மற்றும் அதன் சமூக தாக்கங்களைப் பற்றிய ஒரு பரபரப்பான விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவில் குழந்தை திருமணங்கள் ஒவ்வொரு கணத்திலும் சமூக மாற்றத்தை தேடும் தேவை. அமெரிக்கா மனித உரிமைகள் மற்றும் சமுதாய நலனில் முன்னணி நாடாகும் என்ற அடிப்படையில் இது பெரிதும் புரிந்து கொள்ளப்படுகிறது. ஆனால் கடந்த காலத்தில் குழந்தை திருமணங்கள் தொடர்பான அதிர்ச்சி தகவல்கள் வெளியானுள்ளன. இது நமக்குள்ள சில பகுதிகளை ஆவணமாக்குகிறது. இந்த சமூக பிரச்சனையை ஆராயும் புதிய ஆய்வுகள் அமெரிக்காவின் சமூக சூழல் மற்றும் சட்ட அடிப்படைகளை சீர் செய்யும் தேவை என்பதை காட்டுகின்றன. ஆய்வுகளின் அடிப்படையில் அன்செயின்ட் அட் லாஸ்ட் என்ற தன்னார்வ அமைப்பின் அண்மைய ஆய்வின் அடிப்படையில் 2000 மற்றும் 2018 ஆண்டுகளுக்கிடையில் அமெரிக்காவில் 3 லட்சம் குழந்தை திருமணங்கள் நடைபெற்றதாக கண்டறியப்பட்டுள்ளது. இதில் 60,000 பெண் குழந்தைகள் தங்களை விட கன்சிடரபிளி அதிக வயதுடைய ஆண்களுடன் திருமணம் செய்து கொண்டுள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன. இந்த தகவல்கள் அமெரிக்காவின் சில மாகாணங்களில் சட்டப்பூர்வமாக நடத்தப்படும் குழந்தை திருமணங்கள் குறித்த நிலையை பறைசாற்றுகிறது. சட்டப்பூர்வ விதிவிலக்குகள். இந்த 60,000 திருமணங்களில் 88% திருமண விதிவிலக்கு என சட்டப்பூர்வ பாலியல் வன்முறைக்கு அம்மாகாண சட்டங்கள் அனுமதிக்கின்றன. அமெரிக்காவின் குற்றவியல் சட்டங்கள் 12 முதல் 15 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுடன் பாலியல் உறவை தடுக்கின்றன. ஆனால் குழந்தை திருமணங்களில் இதற்கான விதிவிலக்குகள் உள்ளன. இது குழந்தை பாலியல் வன்முறைக்கு அமெரிக்க சட்டமே அனுமதிக்கின்றது என்பதை காட்டுகிறது.
சட்டம் மற்றும் சமூக மாற்றம். அமெரிக்காவில் குழந்தை திருமணங்கள் குறித்து நிலவி வரும் சட்ட நிலவரம் மிகவும் குழப்பமானது. 2017 ஆண்டு வரை அமெரிக்காவின் அனைத்து 50 மாகாணங்களில் குழந்தை திருமணங்கள் சட்டப்பூர்வமாக இருந்தன. ஆனால் சமீபத்திய ஆண்டுகளில் குழந்தை திருமணங்களுக்கு எதிராக பல மாகாணங்களில் புதிய சட்டங்கள் அமுல்படுத்தப்பட்டுள்ளன. 2018 ஆண்டு சமோவா, 2020 ஆண்டு விர்ஜின் தீவு, பென்சில்வேனியா மற்றும் மினசோட்டா, 2021 ஆண்டு ரோட் தீவு மற்றும் நியூயார்க், 2022 ஆண்டு மசாசுசெட்ஸ், வெர்மாண்ட், கனெக்டிகட் மற்றும் மிச்சிகன், 2023 ஆண்டு வாஷிங்டன், 2024 ஆண்டு ஹாம்ஷயர் ஆகிய மாகாணங்களில் குழந்தை திருமணத்துக்கு எதிராக சட்டங்கள் பிறப்பிக்கப்பட்டுள்ளன. சமூக பாதிப்புகள். இந்த வகை திருமணங்கள் பெண்களின் கல்வி மற்றும் பொருளாதார நிலையை பாதிக்கின்றன. 19 வயதிற்குள் திருமணம் செய்து கொள்ளும் இளம் பெண்களில் 50% பேர் உயர்நிலைப் பள்ளி படிப்பை தொடர முடியாமல் போகிறார்கள் மற்றும் 31% இளம் பெண்கள் வறுமையில் ஆளாகிறார்கள். இது குழந்தை திருமணங்கள் அடிப்படையில் சமூகத்தின் உள்நோக்கத்தை மாற்றுவது அவசியமாகும் என்பதை காட்டுகிறது. சமூக பிரச்சினைகள் மற்றும் தீர்வுகள். அமெரிக்காவில் குழந்தை திருமணங்கள், உடைந்து வரும் குடும்பங்கள், போதைப்பொருள் கலாச்சாரம், பாலின துஷ்பிரயோகங்கள் மற்றும் சமூக பிரச்சினைகளை எதிர்கொள்வதில் சட்ட சீர்திருத்தங்களை கொண்டு வர வேண்டும் என்பதற்கான எதிர்பார்ப்பு உள்ளது. சட்டம் மற்றும் சமூக மாற்றத்தை எவ்வாறு செயல்படுத்துவது என்பது குழந்தை திருமணங்களை ஒழிப்பதற்கான முதன்மை நடவடிக்கையாக அமையும். அமெரிக்காவின் குழந்தை திருமணங்கள் தொடர்பான சமூக ஆவணங்கள் உலக நாடுகளுக்கு எடுத்துக்காட்டாக உள்ளன. இது குழந்தை திருமணங்கள், சமூக பிரச்சினைகள் மற்றும் சட்ட மாற்றங்களை ஏற்கனவே மையமாக்கும் தேவை என்பதை காட்டுகிறது. குழந்தை திருமணங்களை எதிர்கொள்வதில் சட்ட சீர்திருத்தங்கள் மற்றும் சமூக விழிப்புணர்வு உங்களுக்கு தேவையாகும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.